முதல்ல புரட்சி அவர்களை வெற்றி பெற செய்தி சேவல் சின்னத்திலே அம்மாவில் போட்டியிட்டு இந்த தொகுதி மக்கள் அம்மாவை வெற்றி பெற செய்து சட்டமன்றத்திற்கு அனுப்பி வைத்த மக்கள் ஓடி வாய்க்கு மக்கள் அதே நேரத்தில் ஆசை பெற்று நான் எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு நானும் வெற்றி பெற்று அம்மாவுக்கு துணை அன்றிலிருந்து இன்று வரை கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை தொடர்ந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து பணியாற்றிக்கின்றேன் உங்களால் எனக்கு இந்த நல்ல வாய்ப்பை இறைவன் இந்த இந்த சிறப்பான எழுச்சி எழுச்சி மிகு பயணத்தில் நகராட்சி அதிருகின்ற அளவுக்கு மக்கள் வெள்ளம் கடல்வால் காட்சியளிக்கின்றது எங்கே பார்த்தாலும் மக்கள் வெள்ளம் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக வெற்றி வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு இங்க இருக்கின்ற மக்களுடைய வெள்ளமே சாட்சி இந்த சிறப்பான நிகழ்ச்சியை தலைமுறை ஆற்றிய மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் முன்னாள் எம்பி சகோதரர் எஸ் டி அவர்களே நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றுகின்ற முன்னாள் அமைச்சர் சகோதரர் ஆர் பி உதயகுமார் அவர்களே முன்னாள் அமைச்சர் ஆர் காமராஜ் அவர்களே முன்னாள் அமைச்சர் சகோதரர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களே கழக கொள்கை பொறுப்பு துணைச் செயலாளர் சகோதரர் திரு பாப்லோர் வி முத்தையா அவர்களே அனைத்துலக எம்ஜார்மடை இணைச் செயலாளர் முன்னாள் எம்பி சகோதரர் திரு ஆர் பார்த்திபன் அவர்களே மற்றும் அனைத்துலக எம்ஜார்மடை துணைச் செயலாளர் முன்னாள் வாரி தலைவர் திரு எம் சதுக்குத்துல்லா அவர்களே முன்னாள் எம்எல்ஏ மாவட்ட கழக அவைத் தலைவர் திரு ஆர் டி கணேசன் அவர்களே மற்றும் இந்த திறனாள நிகழ்ச்சிகளை பங்குபட்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளே தொண்டர்களே கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளே தொண்டர்களே பெரியோர்களை தாய்மார்களை விவசாயிகளை விவசாய தோழர்களே பத்திரிகையாளர்கள் ஊடக அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை தொடங்கும் போது பல்வேறு சோதனைகளை சந்தித்து தொடங்கினார் மக்களுடைய பேர் ஆதரவால் சுமார் பத்தரை ஆண்டு காலம் சிறப்பான நாட்டு மக்களுக்கு தந்தார் புரட்சி தலைவி அம்மா அம்மாவர்களும் அதே போலதான் சந்தித்து மக்களுடைய பேராதரவை பெற்று ஆறு முறை தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று சிறப்பான ஆட்சியை நாட்டு மக்களுக்கு தந்த தலைவர்கள் நம்முடைய இருபெரும் தலைவர்கள் அந்த இருபெரும் தலைவர்கள் வழியிலே நான் அம்மாவுடைய அரசு சுமார் நாலு மாதம் ரெண்டு மாத நாலு வருடம் ரெண்டு மாத காலம் அம்மா மறைவுக்கு பிறகு சிறப்பான ஆட்சி கொடுத்தோம் இன்னைக்கு நான் முதலமைச்சா பொறுப்பேற்கின்ற பொழுது கடுமையான வறட்சி குடிப்பதற்கு கூட தண்ணீர் கிடையாது அப்படிப்பட்ட வறட்சி சமாளித்தோம் அதே போல அதற்கடுத்து கஜா புயல் இன்னைக்கு டெல்டா மாவட்டத்தை புரட்டி போட்டது அந்த புயல் வேகத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு சிறப்பாக செயல்பட்டு அடி புயலுடைய அடிச்சு இல்லாம சிறப்பான புயல் நிவாரணத்தை கொடுத்து மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்தோம் அதுக்கு பிறகு கொரோனா கொரோனா உங்களுக்கு தெரியும் மக்கள் வெளியிலே வர முடியல அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்கள் பாதிக்க கூடாது என்பதற்காக எல்லா குடும்பத்தைக்கும் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தோம் ஒரு வருடம் நம்முடைய மக்களுக்கு ரேஷன் கடையில விலையில அரிசி விலையில சர்க்கரை விலையில எண்ணெய் கொடுத்தோம் இதானத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பொழுது மக்களுக்கு செய்த நன்மை அது மட்டும் மட்டுமல்ல இன்னைக்கு விவசாய பெருடைய மக்கள் நிறைந்த பகுதி விவசாயிகளுக்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இரண்டு முறை விவசாயிகளுடைய கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது இதுவரை எந்த ஒரு அரசாங்கமும் இரண்டு முறை விவசாயிய பயிர்கடன் தள்ளுபடி செய்த வரலாறு கிடையாது அந்த வரலாற்றை படித்துதான் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்தோம் குடிபராம திட்டோம் இன்னைக்கு கன்மாய் எல்லாம் தூர்வாரப்பட்டு வாரப்பட்டு மழை காலத்தில் பெய்கின்ற நீர் முழுவதும் சேமித்து விற்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அம்மாவுடைய அரசு சுமார் ஆறாயிரம் கண்மாய்களை தூர்வாரி இன்றைக்கு பருவ காலத்திலே பெய்கின்ற மழை நீர் முழுவதும் தேக்கி வைத்து கோடை காலத்தில் நிலத்தடி நீரை உயர்த்தி விவசாயத்திற்கு தேவையான நீர் குடிப்பதற்கு தேவையான மக்களுக்கு அரசாங்கம் அண்ணா ஊராட்சி ஒன்றியத்தில் இருபத்தி ஆறாயிரம் கண்வாய்கள் இருக்கிறது குளம் குட்டை இருக்கின்றது அத்தனையும் தூர்வாரப்பட்டு நீர் நிலைகள்லாம் உயர்த்தப்பட்டு மக்களுக்கு தேவையான நீரை கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம் அதே போல

திருமண உதவி திட்டம் இருபத்தி ஆறு ஐம்பதாயிரம் ஏழைகளுக்கு கொடுக்கப்படும் தாலிக்கு தங்க ஒரு சவரன் கொடுக்கப்படும் அது மட்டுமல்ல இந்த திருமண உதவி திட்டத்திலே இடம்பெறுகின்ற மணப்பெண்ணுக்கு பத்து சேலை கொடுக்கப்படும் மணமகனுக்கு பத்து வேஷ்டி கொடுக்கப்படும் அதோட ஒவ்வொரு தீபாவளி வருகின்ற பொழுதும் நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் அருமையான சேலை வழங்கப்படும் அண்ணா தீவுக்கு ஆட்சியிலே அது மட்டுமில்ல இன்றைக்கு விவசாயி தொழிலாளி குடிசியிலே வாழ்கிறார் வீட்டுமனை இல்லாமல் இருக்கிறாங்க தாழ்த்தப்பட்ட மக்கள் குடிசியில் வாழ்கிறாங்க வீட்டு மனை இல்லாமல் இருக்கிறாங்க நகரத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு பல பேருக்கு வீட்டுமனை இல்லாம வாடகை வீட்டில் வாழ்ந்து கொண்டே அந்த ஏழை மக்களுக்கெல்லாம் அண்ணா தீவிக்கு ஆட்சி வளர்ந்தவுடன் பல லட்சம் ரூபாயில அற்புதமான காங்கிரீட் வீடு ஏழைகளுக்கு கட்டி கொடுக்கப்படும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கட்டி கொடுக்கப்படும் அதே போல ஏன் விவசாயிகளுக்கு அனைத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் பம்பு செட்டு கொடுத்தோம் அதே போல நம்முடைய விவசாயி தொழிலாளிகளுக்கு அண்ணா திமுக ஆட்சியில் உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றி கொடுத்தோம் அதுல பசு வீடுகளை கொடுத்தோம் விலையில்லா கறவை மாடு விலையெல்லாம் ஆடு விலையில்லா கோழி அனைத்து கொடுத்து கிராம பொருளாதார உயர்வுடைய ஏற்றம் செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இப்படி மக்களுக்கு பார்த்து பார்த்து செயல்பட்ட அரசாங்கம் அண்ணா தீவு அரசாங்கம் விளைகிறேன் வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்த்திட்டாங்க அண்ணா தீவுக்கு ஆட்சியில் வீட்டு வரி ஆயிரம் ரூபாய்னா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நூறு சதவீதம் உயர்த்தி இரண்டாயிரம் ரூபாய் வீட்டு வரி கட்ட வேணும் கடவரி அண்ணா தீவுக்கு ஆட்சியில் ஆயிரம் ரூபாய்னா இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வரும் பிறகு நூற்றி ஐம்பது சதம் உயர்த்தப்பட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணும் அதோட மின் கட்டணம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அறுபத்தி ஏழு சதம் உயர்த்தப்பட்டுகின்றது பீக் அந்த மாலை நேரத்தில் டபுள் சார்ஜ் வசூல் பண்றாங்க குடியிரு கட்டணம் உயர்வு குப்பைக்கு வரி போட்டாங்க இப்படி மக்கள் மீது வரி சுமத்திய ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் அதோட என்ன தினம் நீங்க பாத்தீங்கன்னா நகராட்சியில பிளான் அப்ரூவ்டு கட்டடத்துக்கு நீங்க அனுமதி வாங்கணும் அதுக்கு ஆயிரம் சதுரடியில அண்ணா திமுக ஆட்சியில ஏழாயிரம் ரூபாய் ஆயிரம் சதுரடிக்கு இன்னைக்கு திமுக ஆட்சியில ஆயிரம் சதுரடி வீடு கட்டணும்னா கடை கட்டணும் எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் ஆக முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வந்து உயர்த்தப்பட்டிருக்கிறது நூறு சதவீதம் இந்த கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்குது அது மட்டும் இல்ல பத்திரப்பதிவு அங்க போன பத்து பத்து பர்சன்ட் கமிஷன் கேட்கிறாங்க இது வரைக்கும் எந்த ஆட்சியிலுமே நடந்த வரலாறு கிடையாது ஆனா பத்திரப்பதிவு செய்கின்ற பொழுது அந்த பத்திரப்பதிவு துறை அதிகாரிகள் மேலிடத்துக்கு பத்து சதவீதம் கொடுக்க வேண்டும் என்று வசூல் செஞ்ச பிறகுதான் பத்திர பதிவு செய்யறாங்க இப்படிப்பட்ட அவள ஆட்சி தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நாம் எண்ணி பார்க்க வேண்டும் அது மட்டுமல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை இப்பொழுது முதலமைச்சர் சொல்லுகிறார் திராவிட முன்னேற்றங்களாக இருந்துச்சு ஆட்சியில் தொண்ணூற்றெட்டு சம் அறிவிப்பு நிறைவேற்றப்பட்டதாங்க அப்படி அறிவிச்சிட்டு நிறைவேற்றியிருக்காங்களோ அத்தனையும் பொய் தானே நூறு நாள் வேலை திட்டம் நூற்று ஐம்பது நாளாக உயிர்த்திருக்குறாங்க உயிர்த்துனாங்களாமா அதே போல் கல்விகளை ரத்து நாங்கள் ரத்து பண்ணிருக்காங்களோ பெட்ரோல் டீசலில் உயிர்த்து நாங்கள் குறைப்பு நாங்கள் குறைச்சாங்களோ அதே போல் கூட்டுறவு துறையில ரேஷன் கார்டுக்கு கூடுதல சக்கர அவர்களே கொடுத்தாங்களா ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு பச்சை பொய்ய சொல்லி இருக்கிறார் முதலமைச்சர் இன்றைக்கு தொண்ணூத்தி எட்டு சதவீத அறிவிப்புகள் திராவிட முன்னேற்றக் கழகம் அறிவிக்கப்பட்டது நிறைவேற்றப்பட்டதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அம்மா இருசக்கர வாகனம் நம்முடைய சகோதரிகளுக்கு கொடுக்கப்பட்டது மானிய விலையில் அம்மா இருசக்கர வாகனம் மூணு லட்சம் பேர் கொடுத்தோம் அண்ணா தீவுக்கு ஆட்சி கொடுத்து அதை நிறுத்திட்டாங்க மீண்டும் அண்ணா தீவுக்கு ஆட்சி மலர்ந்தவுடன் அந்த நம்முடைய சகோதரிகளுக்கு அம்மா இருசக்கர வாகனம் வாங்க இருபத்தையோ ஒன்று கொடுக்கப்படும் அதோட நம்முடைய பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் திறமையான மாணவர்களாக விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டியதற்காக அம்மாவர்கள் லேப்டாப் கொடுத்தாங்க அதையும் திமுக அரசு நிறுத்தப்பட்டு விட்டது அண்ணா திமுக ஆட்சியில் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறு மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுத்த ஒரு லேப்டாப் பனிரெண்டு ஆயிரம் ரூபாய் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் மாணவ மாணவியுடைய வாழ்க்கை உயர அண்ணா திமுக ஆட்சி அடித்தளமாக விளங்கியது இதற்காக ஏழாயிரத்தி முந்நூறு கோடி அண்ணா திமுக ஆட்சியில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது அதையும் நிறுத்திட்டாங்க மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி தொடங்குகிற இந்த நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு லேப்டாப் கொடுக்கப்படும் அதே அம்மா மினிக்கல் நீ அதுல அரசியல் செய்யறாங்க இதுல என்ன இருக்குன்னு தெரியல ஆட்சி மாற்றம் வருவது இயல்பு ஆனா நல்ல திட்டமா இருந்தா அது தொடர வேண்டும் அதுதான் ஒரு நல்ல அரசுக்கு அழகா ஆனா விடியா திமுக அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களை ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக அம்மா மினிக்கிள்ளைக்கு இன்னைக்கு ரத்து பண்ணியிருக்கிறாங்க இன்னைக்கு அம்மா மினிக்கிள்ளைக்கு தமிழ்நாடு முழுவதும் ரெண்டாயிரம் அம்மா மினிக்கிள்ளைக்கு திறந்தோம் ஒவ்வொரு அம்மா மினிக்கிள்ளைகளும் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் ஒரு நர்ஸு ஒரு மருத்துவ நியமிக்கப்பட்டு அந்த பகுதியில் ஏதாவது ஏழைகள் நோய்பட்டால் அம்மா மினைக்கு போய் சிகிச்சை பெற்றலாம் அதில் அரசியல் செஞ்சு அதை மூடி இருக்காங்க மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் ரெண்டாயிரம் அம்மா மினிக்கிள்ளைகளுக்கு திரு ஸ்டாலின் நாலாயிரம் அம்மா மினிக்கிள்ளைக்கு திறக்கணும் ஏழைகளுக்கு அரசாங்கம் பொன்மனச்சம்பால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இயக்கத்தை தோற்றுவித்ததற்கு காரணமே ஏழைகளை வாழ வைக்க வேண்டும் வேற அண்ணா சொன்னால் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்று அந்த அதை புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் நிறைவேற்றினார் இதையிலேயே புரட்சி அம்மா அவர்கள் அதை தொடர்ந்து நிறைவேற்றி ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் கடை கோட்டையில குளிசீல வாழ்கின்றவர்கள் கூட ஒரு அற்புதமான திட்டத்தை கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் அப்படி ஒரு திட்டத்தையாவது திமுக ஆட்சியில் கொண்டு வந்திருக்காங்களா குடும்பம் வளமா இருக்குது திமுக குடும்பம் வளமா இருக்குது திரு கருணாநிதி குடும்பம் வேற யாருமே இந்த ஆட்சியில் மகிழ்ச்சியா இல்லை தமிழகத்தில் ஆறாயிரம் மதுக்கடை இருக்குது ஆறாயிரம் மதுக்கடையில் பெரும்பாலான மதுக்கடையில் அங்க இருக்கின்ற சேர்ந்த ஒருவரே எடுத்துக்கொண்டார் சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு பார் ஒரே ஆளு எடுத்திருக்கிறாங்க அது எந்த ஊர்னு உங்களுக்கு தெரியும் அதுக்கு பிறகு ஒரு பாட்டில போய் அங்கே ஒரு பாட்டில் வாங்கினா பத்து ரூபா அதிகமாக கொடுத்து வாங்கணும் ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்கிது ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னா ஒன்றரை கோடி பாட்டிலுக்கு ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி நாலு வருஷத்துல இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கியே இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ஊழல் செய்த ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் மத்திய இங்கே ஆய்வு செய்யப்பட்டு சோதனை செய்யப்பட்டு இன்றைக்கு ஆயிரம் கோடி இந்த டாஸ்மாக்ல ஊழல் நடைமுறைகேடு நடைபெற்றதாக கண்டுபிடிக்கப்பட்டு பத்திரிகையில் செய்தி மேலும் முழு விசாரணை மேற்கொண்டால் நாற்பதாயிரம் கோடி இதுல முறைகேடு நடைபெற்றிருக்கும் என்று இன்றைக்கு வெளி வெளியிட்டு வெளியிட்டிருக்கிறாங்க மீண்டும் அண்ணா தீவு ஆட்சிக்கு வந்த பிறகு முழுமையான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு இதில் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டார்களோ அவர்கள் எல்லாம் மீது சட்ட ரீதியாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அதோட கட்டுமான பொருட்கள் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க கட்டுமான பொருட்களுடைய விலை உயர்கின்ற பொழுது அத்தியாவசிய பட்டியலில் சேர்க்கப்படும் இன்றைக்கு கட்டுமான பொருட்களை விலை இன்னை முட்டுகிட்ட அளவுக்கு உயர்ந்திருக்குது இன்னைக்கு எம் சாண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக ஆட்சியில் மூவாயிரம் ரூபாய்க்கு விற்றுது திமுக ஆட்சியில் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கிது ஒரு யூனிட் எம் சாண்ட் ரெண்டாயிரத்தி ஐநூறுவா அதிகம் ஒரு யூனிட் ஜல்லி அண்ணா திமுக ஆட்சியில் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்றுது திமுக ஆட்சியில் இன்றைக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கிது ஒரு யூனிட் ஜல்லி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் திமுக ஆட்சியில் அதிகம் அதுபோல் ஒரு செங்கல் அண்ணா திமுக ஆட்சியில் ஆறு ரூபாய்க்கு விற்றுது திமுக ஆட்சியில் பத்து ரூபா பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கிது ஒரு டன் கம்பி அண்ணா திமுக ஆட்சியில் நாற்பதாயிரம் ரூபா இன்றைக்கு திமுக ஆட்சியில் கிட்டத்தட்ட எழுபதாயிரம் ரூபாய்க்கு விற்கிது முப்பதாயிரம் ரூபா அதிகம் சிமெண்ட் அண்ணா திமுக ஆட்சியில் ஒரு மூட்டை வெளி மார்க்கெட்டில் இரநூத்தி நாற்பது ரூபா திமுக ஆட்சியில் வெளி மார்க்கெட்டில் ஒரு மூட்டை சிமெண்ட் முந்நூற்றம்பது ரூபா மரம் இரநூறு சதவீதம் ஏறிப்போச்சு இனிமேல் திமுக ஆட்சி இருக்கு வரைக்கும் நடுத்தர மக்கள் ஏழை மக்கள் வீடு கட்டுகின்ற கனவே கனவுல கூட காங்க முடியாது இந்த திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் கனவு நல்லா தூங்கும் போது வீடு கட்டி மகிழ்ந்துக்கலாம் இந்த ஆட்சி இருக்கின்ற வரை எவ்வளவு விலை உயர்ந்திருக்குது கட்டுமான பொருட்களை விலை இதுல கட்டுமான தொழில் ஈடுபட்டு பாதிச்சிருக்கிறாங்க இன்றைக்கு பல பேர் கட்டு கட்டணம் கட்டிட்டு இருந்து அந்த கட்டணம்லாம் முழுவி பெறாத ஒரு சூழ்நிலை ஏழைகள் கட்டுமான கட்டணம் கட்ட முடியாத ஒரு சூளை இப்படிப்பட்ட அவள அவள ஆட்சி திமுக ஆட்சியை நடைபெற்றுக் கொண்டிருக்கை நேரத்தில் சுட்டிக்காட்டி அதே போல இன்றைக்கு திமுக ஆட்சில உங்களுடன் ஸ்டாலின் யாருடன் ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் இப்பதான் நம்மளோட வந்திருக்காரு நாலு வருஷம் கழிச்சு மெல்ல மெல்ல வந்து நாலு வருஷம் கழிச்சு வந்திருக்கிறாரு இதில் பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குது மக்களுக்கு நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குது தான் இந்த நாற்பத்தி ஆறு பிரச்சனையும் இந்த ஆறு மாதத்தில் தீர்க்க போகிறாராம் வீடு வீடு அந்த அதிகாரி வந்து உங்கள்கிட்ட மனு வாங்கி அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு அனுப்பி டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பி அந்த பிரச்சனை தீர்க்க போகிறாரான் நல்ல வேலைக்கு நாற்பத்தி ஆறு பிரச்சனையும் கண்டுபிடிச்சிருக்கார் நாலாண்டு காலம் முதலமைச்சராக இருந்து மக்களுக்கு நாற்பத்தி ஆறு பிரச்சனை கண்டுபிடிச்சிருக்கார் ஸ்டாலின் நாற்பத்தி ஆறு பிரச்சனை தீர்க்கல ஒரு முதலமைச்சர் நாட்டுடைய முதலமைச்சர் மக்களுடைய பிரச்சனை தீர்த்திருந்தா ஒரு நல்ல அரசாங்கம் ஆனா பிரச்சனையை கண்டுபிடிக்கிறதுக்கே நாலு வருஷம் ஆகி போச்சு அப்படின்னா இந்த ஆட்சி தொடர வேண்டுமா ஒரு படத்துல சதுரங்க வேட்டையில் சொல்லுவாங்க ஒருவரை ஏமாற்ற வேண்டும்னா ஆசை தூண்டு இப்படி அடுத்த ஆண்டு நடவடிக்கை சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இப்படி மக்கள்கிட்ட ஆசை காட்டி மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக திரு ஸ்டாலின் மாடல் அரசு இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை அரங்கேறிகிறது இதே மாதிரி நான் முதலமைச்சர் இருந்த போல திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சித் தலைவராக இருந்தார் அப்போ ஊர் ஊராக போனார் திரு ஸ்டாலின் போனார் உதயநிதி ஸ்டாலின் போனார் அங்கே எல்லாம் போய் ஏதாவது ஒரு திட்டு பக்கம் இருந்தால் ஒரு மேடை இருந்தால் அங்கே பாயை போட்டு முன்னாடி ஊர் மக்களையெல்லாம் அழைச்சி ஒரு பெட்ஷீட்டை போட்டு அமர வச்சு அந்த மக்கள்கிட்ட என்ன குறை இருக்குது அந்த குறையில் ஒரு மனுவாக எழுதுங்க நான் ஒரு பெட்டி கொண்டாந்துருக்கிறேன் பெட்டியில் போடுங்க பெட்டி போட்ட பிறகு பெட்டி நான் பூட்டு பூட்டி சீலை வச்சு பத்திரமா நான் வீட்டில் கொண்டு போய் திமுக ஆட்சிக்குற பிறகு சீலை உடைச்சு பெட்டி திறந்து மனுவை எடுத்து படித்து பார்த்து பிரச்சனை நான் தீர்த்தாரா அப்புறம் எதுக்கு இந்த பிரச்சனை நீங்கள் இவ்வளோ பிரச்சனை இருக்குதுல்ல இல்லை மனுவாக எழுதி மக்கள் போட்டாங்க இதுவும் உங்களுடன் சாலின்னு போட்ட மனு சிவகங்கை திருப்பவனத்தில் ஆற்றுல கிடக்குது நம்ம புதுக்கோட்டையில் வடை கட்டிக்கிறாங்க வடை கட்டி கொடுக்குறாங்க மனு மூலமா இப்படி ஒரு மோசமான ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எப்படி எப்படி எல்லாம் மக்களை ஏமாற்றணுமோ அப்படியெல்லாம் மக்களை ஏமாத்துவதற்கு திமுக அரசு மிஞ்சி எந்த கட்சியுமே கிடையாது அது மட்டும் இல்லை இதே மாதிரி நீட் தேர்வு ரத்து செய்கிறோம் நாங்கள் சொன்னாங்கல்ல எல்லா கூட்டத்திலையும் திரு ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் சொன்னார் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் நாலு ஆண்டு ஆச்சு ரத்து பண்ணாங்களாம் திரு உதயநிதி ஸ்டாலின் சொன்னார் நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குன்னு சொன்னார் வேலைக்கு போடி நாயக்கல் வந்து சொல்லிட்டு போங்க மக்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க வரைக்கும் ரகசியத்தையும் சொல்லல சரி இந்த நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு மேதகு குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுப்பதுக்காக ஒரு பே ஒரு கோடி பேருக்கு கையெழுத்து வாங்கினாங்க கையெழுத்து வாங்கி எங்களுடைய சேலம் மாவட்டம் பெத்தனாக்கிம்பளையத்தில் திமுக இளைஞர் மாநில மாணவர் நடத்தினாங்க அப்போ மேடையில் இதை ஒரு பெட்டிகளை போட்டு இந்த வாங்கின மனுவெல்லாம் அந்த நீட் தேர்வு ரத்து செய்வதற்காக விளக்கு பெறுவதற்காக வாங்கின மனு மேடையில் வச்சு திரு ஸ்டாலின் பேசிகிட்டு இருக்கும்போது காத்தடித்து எல்லா மனுவும் ஓடி பறந்து போய் திமுக வேறு கால் விழுந்து மிதிப்பட்டது இதுதான் திமுக ஆச்சு மனு வாங்குகிற லட்சணம் நினச்சி பாருங்கள் ஆனால் மக்களை எப்படி இப்படிலாம் ஏமாற்ற வேண்டும் அதில் கவர்ச்சிகரமாக பேசி மக்களை ஏமாற்றுவதில் ஒன் நம்பர் ஒன் கட்சி திமுக கட்சி வேறு எந்த கட்சிக்கும் இப்படி திறமையாக பேச முடியாது நல்லா சிந்திச்சு பாருங்க இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு நாலு ஐம்பத்தி ஒரு மாதம் ஆகிப்போச்சு ஒரு திட்டத்தை அறிவிப்பார் ஒரு பேரை வைப்பார் இது மாதிரி ஐம்பத்தி ரெண்டு திட்டத்தை அறிவிச்சு ஐம்பத்தி ரெண்டு பேர் வச்சிருக்கிறார் ஆனால் அது என்ன என்னாச்சுன்னே தெரியாது அதுக்கு ஒரு குழு போடுவார் ஒரு தலைவர் போடுவார் அதோட கை விட்டுருவாங்க ஆக இன்னைக்கு திமுக அரசாங்கம் குழு அரசாங்கமாக மாறி போச்சு திமுக அரசாங்கம் குழு அரசாங்கம் ஆகி போச்சு இப்படி மக்களை ஏமாற்றி ஆட்சி செய்கின்ற அரசு தொடர வேண்டுங்களா அது மட்டும் இல்ல இந்த ஸ்டாலின் அவர்கள் ஓர் தமிழ்நாடு அதுக்கு ஒரு பேரை வச்சுக்கிட்டாரு எல்லா கட்சியும் என்ன பண்ணுவாங்க அந்த கட்சிக்கு உறுப்பினர் நான் சேர்க்கணும்னா விருப்பட்டுவங்கிட்ட அந்த மனு இருக்கும் அதாவது படிவம் இருக்கும் அந்த படிவத்தில் கையெழுத்து வாங்கிட்டு போய் உறுப்பினர் சேர்த்துவாங்க திமுகவில் மக்கள் செல்வாக்கு எழுந்துட்டாங்க கட்சியுடைய செல்வாக்கு எழுந்துட்டு வீடு வீடாக போய் கதவை தட்டி எங்க கட்சியில் சேர்ந்துக்குங்க எங்க கட்சியில் சேர்ந்துக்குங்க அப்படின்னு மக்களை கெஞ்சிக்கின்ற அளவிற்கு கேவலமான போன கட்சி திமுக கட்சி போன வந்தாங்களே ஓரணியில் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு வந்தாங்களே வீடு வீடா கதை தட்டாங்கல்ல இப்படி யாராவது கையெழுத்து போலீனா அவங்க விண்ணப்பப்படுத்த கையெழுத்து போலீனா உனக்கு தொகை கொடுத்துமா நிறுத்திடுவோம் அப்படின்னு மிரட்டுறது அவ என்ன பயந்துட்டு கையெழுத்து போடுவாங்க இப்படி கையெழுத்து போட்டு இது வரைக்கும் தொண்ணூறு லட்சம் உறுப்பினர் சேர்ந்துட்டாங்களாம் நீ உண்மையாவும் உறுப்பினர் சேர்த்துனேன் ஒரு கட்சிக்கு உறுப்பினராக சேர்க்கணும்னா அவர்கள் விருப்பப்பட்டு அந்த கட்சியில் வந்து சேர்ந்தா அது சரி ஆனா மக்களை மிரட்டி வீடு வீடா போய் கெஞ்சி கூத்தாடி அவர்கிட்ட கையெழுத்து வாங்கின்ற கட்சி திமுக கட்சி என்பதை இந்த நேரத்தில் எண்ணி பார்த்து வருகின்ற சட்டமன்ற தேர்தல் முக்கியமான தேர்தல் வாரிசு அரசுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் அந்த தேர்தலில் நம்முடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளருக்கு இரண்டு லட்சத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யும் இந்த கட்சி உங்களுடைய கட்சி மக்களுடைய கட்சி ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பெறுவதற்காக தொடங்கப்பட்ட கட்சி இந்த கட்சி மீண்டும் ஆட்சிக்குவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் நல்க வேண்டும் என்று இந்த கேட்டு அதே போல இங்கே ஆட்டோ தொழிலாளர்கள் என்னிடத்தில் கோரிக்கை வச்சாங்க அந்த புதுதா ஆட்டோ சங்கத்தில் உறுப்பினர் இருக்கின்ற ஆட்டோ தொழிலாளர்கள் அந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் புதிதாக ஆட்டோ வாங்கினா அதிமுக ஆட்சி வரைக்கும் எழுபத்தி ரூபாய் ஒரு ஆட்டோவுக்கு மானியமாக தரப்படும் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது இதே புரட்சித் தலைவி அம்மா இருக்கின்ற காலத்தில் பல்வேறு திட்டங்களை இந்த தொகுதியில் நிறைவேற்றப்படுகின்றது கூட்டுக்குடி திட்டம் இந்த பகுதியில் நிறைவேற்றப்படுகின்றது கால்டை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சிகளையும் தொடங்கப்பட்டது அரசு அரசு பொறியியல் கல்லூரி கொடுக்கப்பட்டது அரசு சட்டக்கல்லூரி அமைக்கப்பட்டது அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுக்கப்பட்டது அரசு தொழில்நுட்பக் கல்லூரி கொடுக்கப்பட்டது அரசு செவிலியர் பயிற்சி கல்லூரி கொடுக்கப்பட்டது முல்லை பெரியார் குறுக்கே குஞ்சனூர் பாலம் கூழ கோழையூர் பாலம் எல்லப்பட்டி பாலம் கட்டப்பட்டது முல்லை பெரியார் அணை நீர்மட்டத்தை இதை தினம் புரட்சி தலைவர் அம்மாவில் உச்சநீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்தி நூற்றி முப்பத்தி ஆறு அடியிலிருந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு முதற்கட்டம் அணை பலப்படுத்திய பிறகு அதை நூற்றி ஐம்பத்தி ரெடியாக உயர்த்துவதற்கு தீர்ப்பை பெற்றது அம்மா அவர்கள் தொகுதி மூலம் தார்சாலை அமைக்கப்பட்ட குடிநீர் சிறப்பாக வழங்கப்படுகிறது வீரபாண்டி சிம் கொண்டாடப்பட்டது அதை விட முல்லை பெரியார் அணையை கட்டிய கர்னல் ஜான் பெண்ணி மணிமண்டபம் அது கட்டி கொடுக்கப்பட்ட நேரத்தில் தெரிவித்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை பை பை ஸ்டாலின் நன்றி வணக்கம்